அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். மன்னார் வண்ணாகுளம் குறிஞ்சாக்குளம் அம்பாரவேல் பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ கொடியேற்றம். மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்து அருள்பாலித்து வரும் வண்ணாகுளம் குறிஞ்சாக்குளம் அம்பாரவேல் பிள்ளையார் ஆலயத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த மகோற்சவ கொடியேற்றம் நேற்றைய தினம் காலை 11 மணியளவில் ஆலயத்தின் தலைவர் சந்திரலிங்கம் விமலச்சந்திரன் தம்பா தலைமையில் மிகவும் பக்தி பூர்வமாக நடைபெற்றது. மகோற்சவத்திற்கான கொடிச்சீலையினை பாடல் பெற்ற திருத்தலமான திருக்கேதீச்சர ஆலயத்திலிருந்து மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கானா கனகேஸ்வரன் அவர்கள் தலைமையில் பாரம்பரிய முறைப்படி மங்கள வாத்தியங்கள் இசைக்க மாட்டு வண்டியில் வீதி வழியாக அம்பாரவேல் பிள்ளையார் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு கொடியேற்றப்பட்டது. ஆலயத்தில் எதிர்வரும் 9ஆம் திகதியிலிருந்து 12ஆம் திகதி வரை வேட்டை திருவிழா, சப்பர திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த உற்சவங்கள் போன்ற விசேட திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. வண்ணாகுளம் குறிஞ்சாக்குளம் அம்பாரவேல் பிள்ளையார் ஆலய வளர்ச்சியில் போசகராக இருந்து முன்னைநாள் பிரதேச செயலாளர் அமரர் செல்லத்துரை கேதீஸ்வரன் அவர்கள் கும்பாபிஷேகம் முதல் கொண்டு ஆலய வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியவர். தற்போது இந்த ஆலயத்தின் தலைமை பொறுப்பை சந்திரலிங்கம் விமலச்சந்திரன் தம்பா அவர்களின் குழுவினர் மிகவும் திறமையாக நிர்வகித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலகம் முதலாய உயிர்கள் வரையான பலவும் கொண்டாடு மெம்மீசன். நிலவு நதி சூடி நீரு துகள் பூசி மலர்கள் வண்டாட ஆடுகிறான். உலகம் முதலாய உயிர்கள் வரையான பலவும் கொண்டாடு மெம்மீசன். நிலவு நதி சூடி நீரு துகள் பூசி மலர்கள் வண்டாட ஆடுகிறான். மாந்தை மாநகர் மன்னன் அவனுக்கு மக்கள் காணவே பெரும் சாந்தி. ஆந்தை வாழிடம் சுடலை ஆடிக்கு அரச கோலத்தில் பெரும் சாந்தி. கோணமலையிலே வானின் மீதிலே கொம்பு சங்கூதி கொடியேற்றி கீரி மலையிலே கடலின் அலையிலே கைகள் நனைத்தாடி வந்திடுவோம். மாந்தை நகருக்கு வந்திடுவோம், மன்னன் புகழ் பாடி சேர்ந்திடுவோம். மாந்தை நகருக்கு வந்திடுவோம், மன்னன் புகழ் பாடி சேர்ந்திடுவோம். உலகம் முதலாய உயிர்கள் வரையான பலவும் கொண்டாடும் எம்மீசன். நிலவு நதி சூடி நீரு துகள் பூசி மலர்கள் வண்டாட ஆடுகிறார்.
இலங்கை வேந்தனின் மனைவி அவளுக்கு வரங்கள் வழங்கவே அன்றிங்கு இனிய சேயாக இளைய உருவாக இறங்கி வந்தவன் பெரும் சாந்தி. வீறு கொண்டழும் சைவம் இங்கென்று வீதி தோறுமே ஆடிடுவோம். கூறு கொண்டாடும் மாயாவாதமும் பாருமென்றாடி பாடிடுவோம். மாந்தை நகருக்கு வந்திடுவோம், மன்னன் புகழ் பாடி சேர்ந்திடுவோம். மாந்தை நகருக்கு வந்திடுவோம், மன்னன் புகழ் பாடி சேர்ந்திடுவோம். உலகம் முதலாய உயிர்கள் வரையான பலவும் கொண்டாடும் ஈசன். நிலவு நதி சூடி நீரு துகள் பூசி மலர்கள் வண்டாட ஆடுகிறான். உலகம் முதலாய உயிர்கள் வரையான பலவும் கொண்டாடும் ஈசன். நிலவு நதி சூடி நீரு துகள் பூசி மலர்கள் வண்டாட ஆடுகிறார்.